ஏதேனும் ஒரு தொற்று உடலில் ஏற்படும் போது தொற்றுக்களாலேயோ தொற்றுக்களை நீக்க கொடுக்கக்கூடிய வீரியமான மருந்துகளோ நம்ம உடம்புல ஏற்படுத்துகின்ற நரம்பு மண்டல நோய்கள் ஆரம்பித்து புற்றுநோய் வராமல் இருக்க வேண்டும்னா நான்கு விஷயங்கள் உடம்புல நடக்கணும். இது நான்குமே யாருக்கெல்லாம் சீராக நடைபெறுகிறதோ அவர்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஹைப்பர் ஆக்டிவ் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஆட்டிசம் நோயை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சத்தாக இந்த ஒரு குளூட்டன் இருக்குன்னு சொல்கிறாங்க. nammadoctor YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய வழிமுறைகள் என்னங்கிறதை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நம் தமிழர்களுடைய பாரம்பரிய அரிசி வகைகளும் அந்த அரிசியை உணவாக நாம் சாப்பிடும்போது நாம் நம் ஆரோக்கியத்தை எவ்வாறு மேம்படுத்தி கொள்ள முடியுங்கிறதை பற்றியும், எந்த வகையான மருத்துவ சிகிச்சையில் இருந்தாலும் கூட உணவுங்கிறது எவ்வாறு நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சிறந்த மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிறதை பற்றியும் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மிகச் சிறப்பான ஒரு அரிசி வகையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் காலா நமக் அரிசின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசி. மருத்துவ உலகில் மிகப்பெரிய நோய்கள்னு சொல்லக்கூடிய பக்கவாத நோய், நரம்பு நோய்கள், ரத்தம் சார்ந்த நோய்கள், சிறுநீரக நோய்கள், இந்த நான்கு நோய்கள் இன்றைக்கு மருத்துவ உலகில் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல் இருக்கிறத பார்க்குறோம். நோய்களுக்கு எந்த வகையான மருத்துவ சிகிச்சையில் நாம் இருந்தாலும் கூட இந்த நோய்கள் ஒரு முறை நம் உடம்பை பாதித்து விட்டதுன்னா அந்த நோயுடைய தாக்கமும் சில நேரங்களில் காரணமற்ற நோய்கள் அதிகமாகிறதும், சில நேரங்களில் எவ்வளவோ மருந்து மாத்திரைகள் ஏன் அறுவை சிகிச்சை செய்தாலும் கூட இயற்கையான ஒரு ஆரோக்கிய வாழ்வுக்கு என்னால் செல்ல முடிவதில்லை அப்படிங்கிற சிரமங்களும் நம்மை பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இது சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு வேணும். அதே போல் இது சார்ந்த நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் போது என்னுடைய ஆரோக்கியத்தை நான் எவ்வாறு மேம்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு இந்த காலா நமக் அரிசி ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம், ஒரு உணவுன்னு சொல்லலாம். மூளை நோய்கள்னு பொதுவாக சொல்லக்கூடிய பக்கவாத நோயில் ஆரம்பித்து மூளை தேய்வு நோயின்னு சொல்லக்கூடிய மறதி நோயின்னு சொல்லக்கூடிய அல்சிமியர் நோயில் ஆரம்பித்து நடுக்குவாத நோயின்னு சொல்லக்கூடிய பார்க்கின்சன் நோயில் ஆரம்பித்து இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியம் சார்ந்த, உடலுடைய மூளையுடைய செயல்பாடுகள் சார்ந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஆட்டிசம் மற்றும் ஹைப்பர் ஆக்டிவ் சார்ந்த நோய்கள் ஆரம்பித்து ஒரு விபத்திற்கு பிறகு அல்லது ஒரு பக்கவாதத்திற்கு பிறகு ஏற்படுகின்ற சிறுமூளை சுருக்க நோயின்னு சொல்லக்கூடிய செரிப்ரல் அட்ரோஃபி சார்ந்த நோய்களால் அவதிப்படுபவர்கள் யாராக இருந்தாலுமே இந்த நோய்க்காக எந்த வகையான விஞ்ஞான மருத்துவம் சார்ந்த சிகிச்சையில் நாம் இருந்தாலும் கூட இந்த காலா நமக் அரிசின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசியை உணவில் நீங்கள் சேர்க்க ஆரம்பித்தீர்களேயானால் ஒரு நல்ல மாற்றம் நம்முடைய நோய்த்தன்மையில், உடல் தன்மையில் ஏற்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு நரம்பு மண்டல நோய்களில் நேரடியாக ஏற்படுகின்ற நரம்பு மண்டல நோயாக இருக்கக்கூடிய பக்கவாத நோய்களையும், மறைமுக நரம்பு மண்டல நோய்கள்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயுடைய பக்க விளைவாக ஏற்படுகின்ற நரம்புகளுடைய செயலிழப்புன்னு சொல்லக்கூடிய நியூரோபதி அல்லது நியூரைட்டிஸ் சார்ந்த நோய்களும், ஏதேனும் ஒரு தொற்று உடலில் ஏற்படும் போது தொற்றுக்களாலேயோ தொற்றுக்களை நீக்க கொடுக்கக்கூடிய வீரியமான மருந்துகளோ நம்ம உடம்புல ஏற்படுத்துகின்ற நரம்பு மண்டல நோய்களில் ஆரம்பித்து கண்களில் ஏற்படுகின்ற விழித்திரை நோய், கண் நரம்பு நோயின்னு சொல்லக்கூடிய ஆப்டிக் நியூரோபதி வரை இந்த நோய்களுடைய தீவிரத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் நல்ல பலன், நல்ல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அழகான அரிசி முறை தான் இந்த காலா நமக் அரிசின்னு சொல்லக்கூடிய இந்த உணவு. இந்த காலா நமக் அரிசின்னு சொல்லக்கூடிய அரிசியை உணவாக நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது எவ்வாறு மூளையில் ஏற்படுகின்ற நோய்களுடைய தீவிரத்தன்மை படிப்படியாக மாற்றமடைந்து ஒரு ஆரோக்கிய நிலை அடைய முடிகிறதோ அதே போல நரம்பு மண்டல நோய்கள்ல இருந்தும் நல்ல மாற்றத்தை நம்மால் அடைய முடியும். இரத்த மண்டல நோய்கள், இன்றைக்கு இரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்களுடைய குறைபாடு மற்றும் மிகுபாடு, இரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளில் இருக்கக்கூடிய குறைபாடு மற்றும் மிகுபாடு, அதே போல இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், இரத்த அணுக்கள்ல ஏற்படுகின்ற மாற்றங்களால் இதய மண்டலத்திலையும் இரத்த அழுத்தத்திலும் ஏற்படுகின்ற மாற்றங்கள்னு இரத்த மண்டலத்தில் ஏற்படுகின்ற கொலஸ்ட்ரால் வகை நோய்களில் ஆரம்பித்து அனீமியா வரை இருக்கக்கூடிய நோய்கள் வரை இன்றைக்கு நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இரத்த சோகைக்காக தொடர்ந்து வருடக்கணக்கில் மருந்துகளை எடுத்து கொண்டிருப்பவர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கிறத பார்க்கிறோம். என்ன பண்ணாலுமே என் உடம்புல ரத்தம் ஏறலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவலை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். இந்த கவலையை நாம் மாற்ற வேண்டும், இந்த கவலையிலிருந்து முழுமையான ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு இந்த காலா நமக் அரிசி ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில், வயதானவர்கள் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளில், ஈரல் நோயால் நாம் பாதிக்கப்படும் போது, சிறுநீரக நோயால் பாதிக்கப்படும் போது, புற்றுநோயால் பாதிக்கப்படும் போது நம்ம உடம்புல இரத்த உற்பத்தியே வராது. அந்த இரத்த உற்பத்தி நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அல்லது மிகப்பெரிய நோய்கள்னு சொல்லக்கூடிய தீர்க்க முடியாத நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் இரத்த உற்பத்தி மிக சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த சிரமத்தை உணவை கொண்டு மாற்றுவதற்கு இந்த காலா நமக்கு அரிசி ஒரு சிறந்த உணவு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சிறுநீரக நோய்கள், சிறுநீரகத்திலிருந்து வெளியேற வேண்டிய கழிவுகளும் அது வெளியேறாமல் உடலில் தேங்கக்கூடிய நிலையும், சிறுநீரகத்திலிருந்து வெளியேற வேண்டிய தேவையற்ற உப்புச்சத்துக்கள் வெளியேறாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையும், சிறுநீரகம் சார்ந்த நோய்கள் என்னுடைய தாத்தாவிற்கு, அப்பாவிற்கு, பெரியப்பாவுக்கு இருக்குது, எனக்கு அந்த சிறுநீரக நோய்கள் ஏதேனும் வந்து விடுமோங்கிற பய உணர்ச்சியோடு இருப்பவர்களும் இன்றைக்கு நிறைய பேரை பார்க்குறோம். என்ன செய்தால் சிறுநீரக ஆரோக்கியத்தை நான் காப்பாற்றிக் கொள்ள முடியும்? என்ன செய்தால் சிறுநீரக நோயுடைய தீவிரத்தை குறைத்து கொள்ள முடியும்? அடிக்கடி டயாலிசிஸ் செய்ய வேண்டிய ஒரு நோயினால் நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன், டயாலிசிஸை குறைப்பதற்கு நான் என்ன முயற்சி செய்யணும்னு எனக்கு தெரியல, உணவு ரீதியான மாற்றங்கள் நான் என்ன செய்யணும்னு கேட்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலாநமக் அரிசி ஒரு மிகச்சிறந்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஒரு காலத்தில் பாரம்பரிய அரிசிகள்லாம் கிடைக்காத ஒரு நிலை இருந்தது, எங்கே கிடைக்குங்கிற கேள்வி இருந்தது. இப்போ இணையங்கள்லையும் ஏன் நம்ம வீடுகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்ஸில் கூட இன்றைக்கு இந்த பாரம்பரிய அரிசி வகைகள் கிடைக்கக்கூடிய கை கெட்டக்கூடிய தூரத்திலேயே இருக்கிறத பார்க்குறோம். இப்போ சிறுநீரக நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள், டயாலிசிஸ் செய்து கொண்டிருப்பவர்கள் கூட இந்த வழக்கமாக சாப்பிடுகின்ற அரிசி உணவுக்கு பதிலாக இந்த காலாநமக் அரிசியை நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு இதய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது. உடலுடைய ராஜ உறுப்புகள்னு சொல்லுவோம். மூளை, இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், செரிமான மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலம். இந்த ஏழு ராஜ உறுப்புகளையும் ஒரே உணவு பலப்படுத்த முடியும் அப்படின்னா அது காலாநமக் அரிசின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு அரிசியால் மட்டும்தான் சாத்தியம். வட இந்தியாவில் நம்ம பார்த்தோம்னா இந்த காலாநமக் அரிசியை இறைவனுக்கு பொதுவாக பிரசாதங்கள் செய்யும் போது அதில் செய்யக்கூடிய ஒரு வழக்கத்தை இன்றும் நமக்கு நிறைய வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய கோவில்களில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காசியில் இருக்கக்கூடிய பெரிய கோவில்லையே அன்னலக்ஷ்மின்னு சொல்லக்கூடிய அந்த தாய்க்கு கொடுக்கக்கூடிய பிரசாதங்களில் இந்த காலாநமக் அரிசியில் செய்யக்கூடிய பிரசாதம் ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு ஆரோக்கியத்திற்காக மட்டுமல்ல ஆன்மீகத்துக்காகவும் பின்பற்றக்கூடிய ஒரு அழகான அருமருந்தாக சொல்லலாம். புற்றுநோய் வராமல் இருப்பதற்கு நான் என்ன செய்யணும்? இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறேன். என்ன உணவை சாப்பிடணும், என்ன உணவை சாப்பிடக்கூடாது, ஏன் உணவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுன்ற ஒரு கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். அப்போ புற்றுநோய் வராமல் இருக்க வேண்டும்னா நான்கு விஷயங்கள் உடம்புல நடக்கணும். நல்ல பசி, நல்ல சீரணம், சீரணத்தின் போது உண்டாகக்கூடிய சத்துக்கள் உடலில் முறையாக சேர்ந்து உடல் திசுக்களாக மாறுவது, இந்த மொத்த மாற்றத்தில் ஏற்படுகின்ற கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுவது. இது நான்குமே யாருக்கெல்லாம் சீராக நடைபெறுகிறதோ அவர்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவுன்னு சொல்லலாம். அந்த வகையில் புற்றுநோயை தடுக்க ராஜ உறுப்புகளை பலப்படுத்துவது மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்ற வேண்டும்னு வரும்போது பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த காலாநமக் அரிசியை நம்ம சொல்லலாம். இந்த காலாநமக் அரிசியை நாம் உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் மட்டும் போதும் இன்றைக்கு புற்றுநோய் தாக்கம் நமக்கு ஏற்படுவதற்கான சதவீதத்தை நாம் குறைத்து கொள்வதற்கு.
இன்றைக்கு உடல் எடை குறையணும், ஆரோக்கியமான உடலமைப்புக்கு போகணும்னு நிறைய உடற்பயிற்சி செய்கிறோம். நிறைய வகையான வழக்கத்தை விட அதிகமான உழைப்பை உடல் எடையை குறைப்பதற்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய எவ்வளோ பேரை நம்ம பார்க்கிறோம். நம்மெல்லாம் செய்ய வேண்டியது ரொம்ப அழகான முயற்சியாக இந்த காலாநமக் அரிசியை நம்ம உணவாக பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா நம்முடைய உடல் எடை குறைந்தது மட்டுமல்ல, ஆரோக்கியமான உடல் எடை மேம்பாடுன்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் weight மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த காலாநமக் அரிசி மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்க முடியும். இந்த காலாநமக் அரிசியை தொடர்ந்து உணவாக நாம் பயன்படுத்துகின்ற வழக்கத்தை வைத்து கொள்ளும்போது எடை குறைவது கூடுவதுங்கிற அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இல்லாமல் எடை சீராக இருப்பதை பார்க்க முடியும். நான் இதை ஒரு மாதம் சாப்பிட்டேன்னா என் எடை குறையுமா? அப்படி கிடையாது. வழக்கமாக சாப்பிடுகின்ற அரிசி உணவுக்கு பதிலாக குறைந்தது ஏழு மண்டலங்கள் இந்த காலாநமக் அரிசியை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா weight மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப சுலபமான ஒரு விஷயமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எலும்புகளுடைய பலம், மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய வழிமுறைகள், செரிமான மண்டலம், ஈரல் ஆரோக்கியம், ராஜ உறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய எல்லா விஷயமும் இருந்தாலும் கூட இன்றைக்கு இந்த காலாநமக் அரிசியுடைய மிகப்பெரிய ஒரு பலம் என்ன தெரியுமா? குளூட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான புரதச்சத்து. இந்த குளூட்டன் வகை புரதச்சத்து தான் இன்றைக்கு அலர்ஜி நோயை உருவாக்குகிறதுன்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஹைப்பர் ஆக்டிவ் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற ஆட்டிசம் நோயை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சத்தாக இந்த ஒரு குளூட்டன் இருக்குன்னு சொல்கிறாங்க. சீலியாக் நோயின்னு சொல்லக்கூடிய பெருங்குடல் சிறுகுடல் புண்ணோய்க்கு மிகப்பெரிய காரணமாக இந்த குளூட்டன் ஒவ்வாமை இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எல்லார் மனதிலும் ஏற்படக்கூடிய கேள்வி, அப்போ கோதுமை சாப்பிட முடியாது, குளூட்டன் இல்லாத உணவு ஏதேனும் நாம் சாப்பிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா இந்த காலாநமக் அரிசி குளூட்டன் ஃப்ரீ ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் குளூட்டன் அலர்ஜி இருக்கோ, யாருக்கெல்லாம் குளூட்டின் வகை உணவுகளை சாப்பிட வேண்டாம்னு மருத்துவர்கள் பரிந்துரைத்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே மிக அழகாக உணவாக சாப்பிட வேண்டிய ஒரு ஆல்டர்னேட்டிவ், அதே நேரத்தில் ஆரோக்கியத்தை மிகப்பெரிய அளவில் மீட்டு கொடுக்கக்கூடிய ப்ரிவென்ஷன் கியூர் ரெஜுவனேஷன் சொல்லக்கூடிய உடலுடைய ஆரோக்கியத்தை காத்துக்கொள்ள, நோய் இருந்தால் நோய் திறமையை குறைத்து கொள்ள, அதே நேரத்தில் ஆரோக்கியமான வாழ்க்கை நீண்ட காலம் இளமையாக வாழ நமக்கு உதவி செய்யக்கூடிய குளூட்டன் ஃப்ரீ ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலாநமக் அரிசியை சொல்லலாம். இந்த காலாநமக் அரிசியை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு சிறு மாற்றத்தை நம்மால் செய்ய முடியும்னா இன்றைக்கு மூளை சார்ந்த, நரம்புகள் சார்ந்த, சிறுநீரகம் சார்ந்த, இரத்த மண்டலம் சார்ந்த, இரத்த குழாய்கள் சார்ந்த, இதயம் சார்ந்த நோய்கள் வராமல் தடுக்கப்படுவதோடு புற்றுநோய் தடுப்புக்கும் குறிப்பாக குளூட்டன் ஃப்ரீ டயட்டாக இருக்கிறதுனால ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கும் இது மிகச்சிறந்த உணவாக இருக்குங்கிறது சந்தேகமில்லாமல் நாம் சாப்பிடலாம்.
இந்த காலாநமக் அரிசியை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு மருத்துவ குறிப்போடு, உணவு குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி Dr. கௌதமன். நன்றி, வணக்கம்.